உலக போடுங்க. நம்ம கருப்பசாமி அப்படி பேரு பக்கத்துல வாங்க. இளைஞர் எல்லாம் பக்கத்துல வாங்க, விசில் அடிங்க. இளைஞர் எல்லாம் பக்கத்துல வாங்க, பக்கத்துல வாங்க. பெண்கள்லாம் குலகை போடுங்க. ஏ சீனு, குலகை போடுங்க, குலகை போடுங்க, கை தட்டுங்க. ஆண்கள்லாம் விசில் அடிங்க. சீனு குலகை போடு, சீனு. வராரையா வராரு நம்ம கருப்பசாமி வராரு, வராரையா வராரு நம்ம கருப்பசாமி வராரு. வானத்துக்கு பூமிக்கு போது வடிவம் கொடுத்து வராரு, வானத்துக்கு பூமிக்கு போது வடிவம் கொடுத்து வராரு. வராரையா வராரு நம்ம கருப்பசாமி வராரு. ஏ கைதட்டு, நீ அங்க இல்ல கைதட்டு, கைதட்டு. ஆறு அடிங்க, விசிலடிங்க, விசிலடி. ஆடு கோழி வெட்ட சொல்லி ஆரவாரம் பண்ணாரு, ஆடு கோழி வெட்ட சொல்லி ஆரவாரம் பண்ணாரு. வராரையா வராரு. அடி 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 எப்படி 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 பிடிங்கப்பா. ஏய் ரெண்டு பேர் வாங்க. அட பிடியா, பிடிங்கப்பா, ஏ பிடிங்க. இப்ப இளைஞர்லாம் அங்க நிக்கிறீங்க, வாங்க. என்னப்பா இப்படி இருக்கீங்க? ஆ பிடிங்க சாமி. அருவா பிடிக்காத, அருவா பிடிக்காத. என்னப்பா இத்தனை பேர் இருக்கணும், கூடவே இருக்கிறீங்க, பிடிக்க மாட்டீங்கப்பா.
அப்படியே மெதுவா விடுங்க. அதான் மெதுவா விடு, மெதுவா விடு. இடுப்பு மட்டும் பிடி.
மெதுவா மெதுவா விடுங்க, மெதுவா விடுங்க.
இடுப்பு மட்டும் பிடிங்க. மூஞ்சில யாரும் கை வச்சிடாதீங்க.
கருப்பசாமி பிடிக்க எல்லாம் பக்கத்துல வாங்க. என்ன அந்த கை கட்டி நிக்கிற வாங்க, நான் கொடுக்குற சட்டை. வாங்க வாங்க, எல்லாம் கருப்பசாமி பிடிக்க, எல்லாம் கை தட்டு. சத்தம் பத்தாது, எல்லாம் விசிலடி விசிலடி விசிலடி.
விசிலடி.
வந்து பக்கத்துல வாங்க, பக்கத்துல வாங்க, எல்லாத்தையும் எல்லாம் பக்கத்துல பக்கத்துல வா, பக்கத்துல வாங்க. அப்படி போய் ஆட்ட வா, பக்கத்துல வா. ஏய் வராரையா வராரு நம்ம கருப்பசாமி வராரு, வராரையா வராரு நம்ம கருப்பசாமி வராரு. வானத்துக்கு பூமிக்கு போது வடிவம் கொடுத்து வராரு, வானத்துக்கு பூமி.
பூமிக்கு புது மடிமை கொடுத்து வராரு. எமக்கு சபக்க வெத்தல போட்டு சிலு சிலுக்க வராரு. எமக்கு சபக்க வெத்தல போட்டு சிலு சிலுக்க வராரு. ஆ
நல்லா கை தட்டு பத்தாவது பக்கத்துல வாங்க.
ஏய் ஏய்
ஏய்
ஏய் ஏய்
புடி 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 புடி
புடி புடி, ரெண்டு பேர் பிடிங்கப்பா.
இடுப்பு மட்டும் முடி, இடுப்பு முடி, இடுப்பு முடி.
ரெண்டு பேர் பிடி.
அமுக்காம பிடிக்கணும், இடுப்பு பிடிங்க, அமுக்காம பிடிங்க. கருப்பு சாமி பிடிங்கண்ணே, கண்ணெல்லாம் அங்கே அதிகமாக இருக்குது. பிடிங்க, நீ வாட்டு நிற்கிறீங்க, எனக்கு இத்தனை பேர் இருக்கிறீங்க, வந்து பிடிக்க மாட்டேங்கிறீங்க.
மதையா மைக்கில் சொல்லிருக்கணும்.
இல்லை கைதட்டு கைதட்டு. ஆ இப்போதான் சத்தம் வரும் தம்பி. கத்துறா கத்துறா, நீங்க கத்து கத்து, சவுண்டு வரல. அப்படி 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 அப்படி, அருமை அருமை, அப்படி உற்சாகப்படுத்து. சவுண்டு பத்தாது.
ஏய் ஏய்
அப்படி சவுண்டு
hello hello hello
sound பத்தாது.
hello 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 hello. ஏய் ஏய் ஆ ஆ ஏய் ஏய் ஆ ஆ ஏய் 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 ஆ ஏய் ஆ ஆ ஆ ஆ ஆ ஏய் சரியில்லை. ஏய் ஏய் ஆ ஆ
அந்த சாமி எப்படி உள்ள கூட்டுவாங்க? அண்ணா அந்த சாமி கூட்டுவாங்க. அந்த சாமி உள்ள கூட்டுவா. அந்த அப்படியே அருவா அருவா வாங்கி ஒரு ஆளு அருவா யாரும் பட்ட போகுது. உள்ள கூட்டு வா, உள்ள கூட்டு வா, கூட்டிட்டு வா. என்னை பார்த்து கூட்டிட்டு வாங்க. மேலே அந்த தீபத்தை வாங்கி தம்பி பக்கத்து வாங்க. பூசாரி படத்துல சுறுசுறுப்பா இருக்கு. பூசாரி நீ என்ன வேண்டி கட்டிட்டு இருக்கிற? பூசாரி சுறுசுறுப்புலாம் இருக்கிறாரு. அவர்கிட்ட கொடுத்துரு.
ஹலோ ஹலோ பாத்து. ஏ கதவு பாத்து பிடிங்கப்பா. ஏ கூட போங்க.